வணக்கம் வாடிக்கையாளர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் ஃபுல் டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ வாங்க அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1100 கட்டின ஒரு அருமையான ஒரு இண்டிபெண்ட் வில்லா தான் இது. இந்த வீட்டுடைய ஃபேஸிங்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிளாட்டை பொறுத்தளவு வெஸ்ட்டு ஃபேஸிங்கு நமக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டுடைய மெயின் டோர் வந்து நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் வரும். நல்லாவே உங்களுக்கு ரொம்ப ஒரு காம்பேக்டாக இருக்கக்கூடிய ஒரு வில்லான்னு கூட சொல்லலாம், பெஸ்ட்டான வீடுன்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க அந்த வீட்டுடைய ஃபுல் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு சின்ன ஒரு பார்க்கிங் ஏரியா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா வைடான ஒரு உங்களுக்கு எம்எஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கேட்டுமே கூட கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மெயின் டோருமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே இந்த வீடு ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஹால்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஹால் கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு லைட்டிங்ஸ்க்கு வந்து எப்போதுமே வெளிச்சம் இருக்கிற மாதிரியான பெயிண்டிங்கும் இந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஷோபா எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பெஸ்ட்டாக வச்சு நல்லா உங்களுக்கு ஹாலை வந்து நீங்கள் ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவு இது ஒரு 2 BHK வீடு, அதாவது 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு. ஸோ உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷன், அதாவது அந்த லொக்கேஷன்ன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி 2 பெட்ரூம் கொண்ட வீடு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம நிறையா அப்டேட் கொடுக்குறோம். ஸோ இந்த நம்ம இப்போ பார்க்க போகிற பெட்ரூமை பொறுத்தளவு ரொம்பவே வந்து ஒரு பெரிய பெட்ரூம்னு கூட சொல்லலாம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம்னு கூட சொல்லலாம். இந்த பெட்ரூமை பொறுத்தளவு இது உங்களுக்கு இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம் வெஸ்டர்ன் கிளாஸெட்டில். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ப்ரொவிஷன்ஸ் வைக்கிறதுக்கான செல்ஃப் ஏரியா, அதேமாதிரி லாஃப்ட் ஏரியாலாம் கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு 4க்கு 4 நல்ல ஒரு பெரிய சைஸில் நம்ம விண்டோ கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுடைய திங்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய கட்டில் மெத்தை நீங்கள் ஏதாவது போடணும் அப்படின்னாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான இடமா இருக்கும். நல்ல ஒரு பெரிய சைஸில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஏசி ப்ரொவிஷனுக்கான யூனிட்டுமே கொடுத்துருக்கோம், பாயிண்ட் யூனிட்டு. ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீட்டில் ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அகெயின் அகெயின் ஏன் ஒரு பெஸ்ட்டுன்ற வேர்டை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வீடு தான் இது. ஸோ அதனால தான் இந்த வீட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நிறையா அப்டேட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட்டை தான் பார்க்குறீங்க. இது உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் பண்ணினது. இதுவுமே கூட நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு அட்டாச்சு டாய்லெட்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீட்டுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
டோருன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு யூபிவிசி டோர் கொடுத்துருக்கோம். ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஒவ்வொரு ப்ரொவிஷன்ஸுமே உங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இந்த வீட்டோடைய பில்டிங்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டுடைய கிச்சனை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டுடைய கிச்சன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிச்சன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒர்க்கிங் டேபிள் எல்லாமே வந்து நல்லா பீலிங் கவரேஜோட உங்களுக்கு ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாக டைல் எல்லாம் பதிச்சு பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். 3க்கு 4ன்ற சைஸில் நல்ல ஒரு 2 விண்டோஸ்ன்றது கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நல்லா ஏர் ஃப்ளோ இருக்கணுன்றதுக்காக இங்கேயும் கூட செல்ஃபு, லாஃப்ட் எல்லா ஏரியாவும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது சிங்க்குன்னு சொல்லி பார்க்குறப்ப நல்லா அலுமினியத்தில் இருக்கக்கூடிய சிங்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க ஃபுல்லாக அந்த வீட்டை பார்க்கலாம்.
திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கும் நம்ம ஏர்போர்ட் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் திருச்சி KK நகர் இந்த 3 பகுதியை இணைக்கும் மத்திய பகுதியில் நம்மளுடைய திருச்சி அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ரிங் ரோடுன்னு சொல்லக்கூடிய 5 மாவட்டங்களுடைய NH தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கக்கூடிய ரிங் ரோடு மேல் அமைந்த நம்முடைய CKP castle சைட்டினுடைய பிரம்மாண்டமான துவக்க விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது. இந்த சைட்டில் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு 91 பிளாட்ஸ் தான் இருக்குது. உங்களுடைய கனவு மனை வேண்டும்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மனையுடைய ஸ்டார்டிங் விலை 2399லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆன் ரிங் ரோடில் ஃபஸ்ட்டு சைட்டு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அது நம்ம சைட்டு தான். கிறிஸ்டல் கிளியர் டாக்குமெண்ட் 75 இயர்ஸுக்கு தரோம். அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய சைட்டுமே கிறிஸ்டல் கிளியர் தான். வேறு என்ன நம்மளுக்கு வேணும்? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிளாட்டை கனவு மனையை புக் பண்ணிக்கிங்க.
கிச்சன்னு பார்க்குறப்ப ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான கிச்சனும் கூட சொல்லலாம். கீழே நீங்கள் உங்களுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு நீங்கள் டோர்ஸ் கூட போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல் எல்லாம் பதிச்சு நம்ம ரொம்பவே வந்து சூப்பராக நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க அடுத்தது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ரெண்டாவது நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the common டாய்லெட்டை தான் பார்க்க போகிறோம். இதுவுமே கூட நம்ம வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் இந்தளவு வந்து நம்ம நல்லா ஃபுல்லாக வால் ஃபுல்லாகவே வந்து டைல் எல்லாம் கொடுத்து நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இங்கேயுமே கூட வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ஸ்லைடு கிளாஸில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஷவரு, கெசைர் எல்லா ப்ரொவிஷனும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு வாஷ் பேஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீட்டோடைய ரெண்டாவது பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல பெரிய சைஸில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும். ஸோ கலர்னு சொல்லி பெயிண்ட்டுன்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து நல்ல நல்ல கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். லைட்டிங்ஸ் எப்போதும் இருக்கிற மாதிரி வெளிச்சம் இருக்கிற மாதிரியான கலர் தான் நம்ம வாலில் வந்து பெயிண்டாக கொடுத்துருக்கோம். அதேமாதிரி நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம்ஸை பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும், ரெண்டு ரெண்டு விண்டோஸ்ன்றது கொடுத்துருப்போம். எதுக்கு அப்படின்னா ஏர் ஃப்ளோ வந்து நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சுகாதாரமாக நம்ம வந்து நம்ம எந்த உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து ரெண்டு விண்டோஸ்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இங்கேயுமே கூட செல்ஃப் ப்ரொவிஷன், லாஃப்ட் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டோடைய ப்ரைஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஸோ இன்னும் ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இவ்வளோ நேரம் அந்த வீட்டோடைய இன்சைடு உள்ளே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது இந்த வீட்டோடைய அவுட் சைடில் வெளியே என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு சின்ன லெவலில் ஒரு பார்க்கிங், அது இல்லாமல் உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டேர் கேஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இந்த வீட்டுடைய ஃபுல் டீட்டெயிலாக நம்ம மேலே இருக்கக்கூடிய ஓப்பன் டெரஸில் போய் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த பார்த்துட்டு இருந்த இந்த வீட்டுடைய பட்ஜெட்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 48 லட்சம் தான். இந்த வீடு லொக்கேஷன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தாளக்குடியில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. தாளக்குடியில் அமிர்த மஹால்ன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் தான். ஸோ நல்ல ஒரு மெயினான ஏரியாவில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுடைய ஃபுல் டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம சொல்லியிருந்திருப்போம். சைட் விசிட் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இமீடியட்டாக கூப்பிடுங்க. எங்கள் டீம் உங்களை ஃபுல்லாகவே வந்து விசிட் பண்ணி இந்த வீடு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். எங்களுடைய ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.